ஓடிப்போ. ஓகே, ஒரு டைம் ஸ்டார்ட் now. தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் பூலாங்குடி தெருவேட்டை ஐயனார் துணையோடு சாத்தையா கோனார் துருவன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர் நிலத்தி வலம் வந்து கொண்டிருக்கின்ற பொற்பனை கோட்டை முனி துணையோடு தெற்கத்தி நினைவாக புதுகை அஞ்சாம்படை நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பூலாங்குடி நாகநாதன் முதல்வர் வருஷன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சூடியூர் நவீன் கோனார் சார்பாக 501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தர பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. ஓடிரு ஓடிரு, நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா 9 வீரர்களா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை பெறுவதற்கு ஒரு காலையா 9 வீரர்களா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு உள்நாடு வாழ் மக்களுக்காகவும் வெளிநாடு வாழ் மக்களுக்காகவும் சமூக வலைதளமான யூடியூபில் நேரடி ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கின்ற காளையார் கோவில் மாநகரை சேர்ந்த PK Media Prabhakaran Kalaikkoodam அன்பு சொந்தங்களுக்கும் இந்த தருணத்திலே கோடான கோடி நன்றி கடன்களை உருத்தாக்கிக் கொள்கின்றோம். பட்ட பகலிலே வெட்ட வெயிலே வேர்வையாடு அருமாடுபட்டுக் கொண்டிருக்கின்ற அழகி போட்டோகிராபி சார்ந்த நெஞ்சங்களுக்கும் ராயல் கிளிக் சார்ந்த சொந்தங்களுக்கும் இந்த தருணத்திலே கோடான கோடி நன்றி கடன்களை உருத்தாக்கிக் கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தலனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா, வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிற்கு பாதுகாப்போடு பாதுகாப்பு வழங்கி கொண்டிருக்கின்ற காக்கி சட்டையோடு கம்மா கரையில் காத்து நிற்கும் கருப்பசாமி போல வெயிலில் காய்ந்து மழையில் நனைந்து உணவுண்ணும் நேரமெல்லாம் உறுதியாக தெரியாது.
போல தெரியாது.
குழந்தைகள் நெஞ்சிலே மறைத்து உயர் அதிகாரி ஆணைக்கு இணங்க சிறப்பான முறையிலே பாதுகாப்பு வழங்கிக் கொண்டிருக்கின்ற அனைத்து காவல்துறை சார்ந்த நெஞ்சங்களுக்கு இந்த தருணத்திலே நன்றி கடன்களை உறுத்தாக்கி தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் பூலாங்குடி திருவேட்டை ஐயனார் துணையோடு சாத்தையா கோனார் அவரது துருவன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் பொற்பலை கோட்டை முனி துணையோடு தெக்கித்தி நினைவாக புதுகை அஞ்சாம்படை நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பூலாங்குடி ரஞ்சித் கோனார் மகன் தீக்ஷித் சார்பாக 501, பூலாங்குடி SPR Vattappan சார்பாக 501, பூலாங்குடி ஐயனார் கோவில் பூசாரி திருவாசகம் சார்பாக 501 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நாகநாதன் மகன் என் வர்ஷன் என் விஜித் சார்பாக 1001 சிறப்பு பரிசு. சூடியூர் நவீன் கோனார் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
துணை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு ஒரு காலையா,
9 வீரர்களா,
கட்டுடல் மேனியா,
கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வந்த வீரமா,
பெண்கள் குலவையிட்டால் காளை சதுராடு,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா, இல்லை ஆண்களின் விசில் சத்தமா? சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தம் முத்தம். இவ்வளவு நேரம் கொலை ஓட சொல்லி ஓட மாட்டேங்க, ஜிபிஎஸ் ஓதுறீங்களா நீங்க?
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
காலை களமவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவடைந்தது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
சீட்டியை கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து. உள்ளூர் மாணவர்கள் எல்லாரும் சீட்டி அடிங்க, கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பூலாங்குடி நாகநாதர் மகன் என் வருஷத்தின் விசிட் சார்பாக 1001, சூடியூர் நவீன் கோனார் சார்பாக 501, பூலாங்குடி ரஞ்சித் கோனார் மகன் திக்ஷி சார்பாக 501, பூலாங்குடி SPR Vattappan சார்பாக 501, பூலாங்குடி ஐயனார் கோவில் பூசாரி திருவாசகம் சார்பாக 501 சிறப்பு பரிசு. மேலும் பூலாங்குடி அரசு திருப்பதி சார்பாக 501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, வட்டம் போட்டி களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடு மலகனே,
கருமை நிற நாயகனா, வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
புயலும் நீரியத்தில் தெரிய,
ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வழக்கயிறு முன்னை விண்டடர,
விதைத்த நடுக்கல்லாமல் ஆட்டத்தை கண்டு விரல,
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் பொழுது கிளப்பி,
ஏன் திமிருக்கு நீயே திமிரன் ஆடுகின்ற காளையா,
காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஏக்க வருந்தி
ஆக்கம் ஓக்கம் அள்ளி தந்திட,
பரிசை நிலை நாட்டிட,
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஒரு காளையா,
9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐய பலத்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
என்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா.
மேலும் பூலாங்குடி சரஸ்வதி கோவிந்தராஜ் சார்பாக 501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா, 9 வீரர்களா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா, 9 வீரர்களா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பூலாங்குடி சரஸ்வதி கோவிந்தராஜ் சார்பாக 501, வரவாணி ரவி டீ கடை சார்பாக 21 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பூலாங்குடி அரசு திருப்பதி சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வச்சனத்தி கோட்டை கர்ணே சார்பாக 201 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பூலாங்குடி மகளிர் மன்றத்தார்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 2 பவன் செயின் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் இளம் வீர தமிழச்சிகள் சார்பாக மோதிரம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, ஒரு காளையா,
9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா வந்த வீரமா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
வீரர்களை
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
என்ன உள்ளூர் மாடு விளையாடுறது ஒரு சத்தத்தை காணும். எங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நீலாவதி வெள்ளாளத்துறை பூலாங்குடி அரசு திருப்பதி சார்பாக, நீலாவதி வெள்ளாளத்துறை சார்பாக, சீவலாதி வெள்ளத்துறை சார்பாக 501, பூலாங்குடி அரசு திருப்பதி சார்பாக 501, நாகநாதன் மகன் என் வருஷத் என் விஷுத் சார்பாக 1001 சிறப்பு பரிசு, சூடியூர் நவீன் கோனார் சார்பாக 501. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பூலாங்குடி ரஞ்சித் கோனார் மகன் தீக்ஷித் சார்பாக 501, சரஸ்வதி கோவிந்தராஜ் சார்பாக 501, வரவணி ரவி டீக்கடை சார்பாக 201 சிறப்பு பரிசு, பூலாங்குடி SPR Vattappan சார்பாக 501 சிறப்பு பரிசு, பூலாங்குடி ஐயனார் கோவில் பூசாரி திருவாசகம் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர் தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற பூலாங்குடி திருவேட்டு ஐயனார் துணையோடு சாத்தையா கோனார் துருவன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வாணியங்குடி பழனி சார்பாக 501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா? நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா, 9 வீரர்களா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வச்சனந்த கோட்டை கர்ணே சார்பாக 21 சிறப்பு பரிசு. ஆத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பூலாங்குடி சரஸ்வதி ஜவுளிக்கடை உரிமையாளர் பாசத்திற்குரிய அன்பு அண்ணன் பூலாங்குடி வினோத் சார்பாக 501 சிறப்பு பரிசு. ஆத்தோடை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பூலாங்குடி ரவி வனிதா சார்பாக 501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்து வண்ண உள்ளன.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுதனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காளையா,
9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
காட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக வாணியங்குடி பழனி சார்பாக 501, பச்சனத்தி கோட்டை கர்ணே சார்பாக 201, பூலாங்குடி ரவி வனிதா சார்பாக 501 சிறப்பு பரிசு. ஆத்தோனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
முடியும் என்பது மூலதனம்,
முடியாது என்பது கோழைத்தனம்.
வீரம் இல்லாருக்கு இக்களம் இல்லை,
வெற்றி வராருக்கு எக்கணமும் எக்கணமும் இல்லை.
இதில் வீரம் இல்லா நெஞ்சம் பயந்தோடும்,
வெற்றி இல்லா நெஞ்சம் துணிந்தாடும்.
இதில் வீரமும் மேலும் ஒரு சேர வெற்றி தேர பெறுவதற்கு வீரர்களே காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றது,
நேரங்கள் நெருங்கி கொண்டே இருக்கின்றன.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 5 நிமிஷம், கடைசி 5 நிமிடம்.
எல்லாரும் ஜோரா சீக்கிரங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை வீரர்களின் நோக்க மருந்து
ஆக்கம் ஓக்கம் வள்ளி தந்திட
வெற்றி பரிசு நிலைநாட்டிட
காலையோ
காலையர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
அந்த ஐயனார் அருளால் ஆடுகின்ற காளையோ
பொற்படி கோட்டை முனியன் அருளால் ஆடுகின்ற வீரர்களா?
ஓட்டினா இதனையா ஓட்டி காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
பூலாங்குடி மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
பொற்பனை கோட்டை மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
கண்டார வாழ வைத்த பூமியா பூலாங்குடி மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா? புதுக்கோட்டை மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன. லாஸ்ட் பார் 4 நிமிஷம், கடைசி 4 நிமிடம், கடைசி 4 நிமிடங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர் தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற பூலாங்குடி திருவேட்டை ஐயனார் துணையோடு சாத்தையா கோனார் அவரது துருவன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோமே ஒரே நோக்கத்தோடு புதுக்கோட்டை மாவட்டம் புதுகை அஞ்சாபுரம் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, ஜோரா கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
ஒரு காளையா? திருவேட்டை ஐயனார் அருளால் ஆடுகின்ற காளையா?
லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடங்கள். எங்க பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடும், ஆண்கள் விசிலடித்தால் வாடுபடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள். வெல்வது பெண்களின் குலவை சத்தமா இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
உங்களது கரகோசை
திருவேட்டை ஐயனார் அருளால் ஆடுகின்ற காளையா இல்லை புதுக்கோட்டை மாவட்டம் பொற்கடை கோட்டை முனி அருளால் ஆடுகின்ற வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஏக்க மருந்து
வள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஒரு காளையா,
9 வீரர்களா,
காற்றுடல் மேனியா?
லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்டுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள்,
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம் ஓக்கம் வள்ளி தந்திட
வெற்றி பரிசு நிலை நிலைநாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள் வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடங்கள், நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா
மிக்க வீரர்களா. எல்லாரும் ஜோரா சீட்டியடிங்க, கைதட்டி வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
சிவகங்கை மாவட்டம் பூலாங்குடி திருவேட்டை ஐயனார் துணையோடு சாத்தையா கோனார் அவர்கள் துருவன் காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
அண்ணே, ஆரவாரம் பண்ணாதீங்க. யாரும் புதுக்கோட்டையில இருந்து விளையாட வந்திருக்காங்க. ஆரவாரம் எல்லாம் பண்ணாதீங்கண்ணே.